ஹாய் வணக்கம்ங்க. இன்னைக்கு நமக்கு வந்த நலுங்கு மாவுக்கு உண்டான ஃபீட்பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அந்த காலத்துலலாம் அதிகமாக நலுங்கு மாவு பயன்படுத்தி தான் குளிச்சுட்டு வந்தாங்க. எந்த விதமான சரும அலர்ஜியுமே அவங்களுக்கு வந்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் சோப்பு, பாடி வாஷு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய சருமம் ட்ரையாக ஆக ஆரம்பித்து, அதாவது அவங்களுடைய சருமம் ரொம்பவே வறட்சி ஆக ஆரம்பித்து, சருமத்தில் இருக்கக்கூடிய இயற்கையான முறையில் சுரக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை எல்லாமே போக ஆரம்பித்து அவங்களுடைய சருமத்தில் ஏதாவது ஒரு தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அவங்க ஆளாகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா சோப்பை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு தயவு செய்து நலுங்கு மாவு பொடியை பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே தேடி வந்து ஒரே வாரத்தில் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு இருந்த சருமம் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சோப்பு போட்டு குளிக்கும் போது கிடைக்காத அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து எனக்கு நலுங்கு மாவு பயன்படுத்தும் போது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே ஃபீட் பண்ணுவீங்க. ஏன்னா நலுங்கு மாவில் அவ்வளோ ஒரு இயற்கையான பொருட்கள் எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கோம். எந்த விதமான ப்ரெசர்வேட்டிவோ இல்லை ஆர்டிஃபிஷியல் கலரோ நறுமணத்துக்காக கெமிக்கலோ எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் ஒரு முறை நம்மளுடைய நலுங்கு மாவை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்களும் இந்த நலுங்கு மாவை வாங்கிக்கலாம்.